ஹரீஷுக்கும் சந்தனாவிற்கும் கல்யாணம் முடிந்த இந்த 3 வருடங்களில் சந்தனாவும் அவனுடைய அப்பா அம்மாவும் பெரிதாக சந்தித்துக் கொண்டதே இல்லை. அவனே மாமனார் வீட்டில் இருந்ததால் அங்கு தனக்கு நடக்கும் அவமானங்கள் கதிர்க்கும் ரேவதிக்கும் தெரிய வேண்டாம் என்று அவன் நினைத்தான். சந்தனாவிற்கும் அவர்களை சந்திப்பதற்கான அவசியமே ஏற்படாததால் இவர்களுக்குள்ளும் நல்ல அறிமுகமே இல்லாமல் போய்விட்டது. இதையெல்லாம் யோசித்த ஹரீஷ் அவர்களை சென்னைக்கு கூட்டிக் கொண்டு வரும் விஷயத்தை ஒரு தயக்கத்துடன் தான் சந்தனாவிடம் கூறினான். ஆமா ஹரிஷ், நானே சொல்லணும்னு நினைச்சேன். நம்ம வீடு இங்க இவ்வளோ பெருசா இருக்கும்போது அவங்க மட்டும் ஏன் அங்க தனியா கஷ்டப்படணும்? இப்போ உடம்பு வேற சரியில்லைன்னு சொல்ற, நீ கூட்டிட்டு வா, நான் அவங்கள நல்லா பாத்துக்கிறேன். சந்தனா உற்சாகமாக சொல்ல ஹரீஷுக்கு ஆஸ்வாசமாக இருந்தது. ஹரீஷிடம் பேசி முடித்துவிட்டு போனை வைத்த சந்தனா நீண்ட நாட்கள் கழித்து தன்னுடைய அம்மாவிற்கு அழைத்தாள். என்ன ரொம்ப நாள் கழிச்சு என் ஞாபகம்லாம் உனக்கு வந்திருக்கு? புருஷன் கூட தனியா போனதுக்கு அப்புறம் எங்களெல்லாம் சுத்தமா மறந்துட்டேன்னு நினைச்சேன். எடுத்தவுடன் திலகா குத்தலாக கேட்டார். அம்மா ப்ளீஸ், நான் சொல்ல வரதை முதல்ல கேளுங்க, அப்புறமா உங்க அர்ச்சனையை ஆரம்பிக்கலாம். ஹரியோட அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. சந்தனா முடிப்பதற்கு முன்பாகவே, சரி அதுக்கு நான் என்ன பண்ணணும்? அவங்களுக்கு நர்ஸ் வேலை பார்க்கணுமா? திலகா நக்கலாக கேட்டார். ஏம்மா நீங்க இப்படி பேசுறீங்க? உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, எப்படி இருந்தாலும் ஹரி என்னோட ஹஸ்பண்ட், அதை மாற்ற முடியாது. சந்தனா முடிந்தவரை பொறுமையாக கூறினாள். ஏன் மாற்ற முடியாது? நாங்க சொல்றதை கேட்டா எல்லாத்தையும் சரி பண்ண முடியும் என்று திலகா சொல்ல சந்தனாவிற்கு எரிச்சலாக வந்தது. அம்மா ப்ளீஸ், முதல்ல இருந்து ஆரம்பிக்காதீங்க, கொஞ்சமாவது வயசுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கோங்க. அவங்க உங்களோட சம்மந்தி, அவங்களுக்கு உடம்பு சரியில்லாதப்போ போய் பார்க்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கு. நமக்குள்ள எத்தனையோ பிரச்சனை இருக்கட்டும், ஆனா அதுக்காக இந்த பேசிக் கர்டசி கூட இல்லாம நடந்துக்கணுமா என்று அவள் கோபமாக கேட்க திலகா பதில் சொல்லவில்லை. சந்தனாவின் கேள்வியில் இருந்த நியாயம் அவருக்கு புரிந்தது. சரி வரேன், எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்லு. அரைகுறை மனதோடு சம்மதிக்க சந்தனாவிற்கு அப்பாடா என்று இருந்தது. அடுத்த நாள் காலையில் அந்த சிபி ஹாஸ்பிட்டலின் முன்னால் திலகா கடுகடு முகத்தோடு சந்தனாவுக்காக காத்திருந்தார். உன் மாமியார் மாமனார் மேலே உனக்கு பாசம் பொங்கி வழிஞ்சா நீ மட்டும் போக வேண்டியதானே, எதுக்காக என்னையும் இழுத்துட்டு வந்த? நான் எனக்கு லேடிஸ் கிளப்புக்கு வரேன்னு என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன். அவள் வந்த உடனேயே திலகா எரிந்து விழுந்தார். அம்மா என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? இவ்வளோ நாள் ஹரிஷ் வேலைக்கு போகலை, என்னை நல்லா வச்சுக்கலன்னு சண்டை போட்டுட்டு இருந்தீங்க. இப்போதான் அவன் கை நிறைய சம்பாதிக்கிறான்ல, அப்புறம் என்ன? ஹரி எப்படி என்னை பாசமாக பார்த்துக்கிறான்னு தெரியுமா உங்களுக்கு? எனக்காக தான் அவன் இவ்வளோ கஷ்டப்படுறான், அவனுக்காக நான் இதை கூட செய்யலைன்னா எப்படிமா? சந்தனா சலிப்புடன் கேட்டாள். பெரிய உலகத்தில் இல்லாத தேசிங்க ராஜா உனக்கு ஹஸ்பண்டாக வந்துட்டான், அதில் இது ஒன்று தான் குறைச்சல். திலகா பதிலுக்கு கூற அவளை ஏன் தான் வர சொன்னோம் என்று சந்தனாவே ஒரு நிமிடம் வருத்தப்பட்டாள். அம்மா இது ஹாஸ்பிட்டல், கொஞ்சம் அமைதியாக வாங்க. நீங்கள் இங்கே ரொம்ப நேரம் கூட இருக்க வேண்டாம், அவங்கள பார்த்த உடனே கிளம்பிருங்க, போதுமா என்று ஒரு வழியாக திலகாவை சமாதானப்படுத்தி ஹாஸ்பிட்டலின் உள்ளே அழைத்து கொண்டு சென்றாள். ரிசப்ஷனில் விசாரித்துவிட்டு அவர்கள் சொன்ன அறைக்கு செல்ல அந்த ரூமிற்கு முன்னால் காவல் பலமாக இருந்தது. அதை பார்த்த சந்தனா நெற்றியை சுருக்கினாள்.
யாரை பார்க்கணும்? நீங்கள் இந்த ரூம்குள்ளே போகணும்னா ஹரீஷ் சாரோட பெர்மிஷன் வேணும் என்று அங்கு கோட் சூட் போட்டு நின்றிருந்த பாடிகார்டு சொல்ல சந்தனா ரூம் மாறி வந்து விட்டோமோ என்று நினைத்தாள். மறுபடியும் ராஜேஸ்வரன் ஃபேமிலியால் எந்த பிரச்சனையும் வந்துவிடக்கூடாது என்று ஹரீஷ் தான் பிரசன்னா கம்பெனியின் மூலம் இந்த ஏற்பாட்டை செய்திருந்தான். சந்தனா, ஹாஸ்பிட்டல் பேரை நல்லா கேட்டியா? இங்கே ஏதோ சிஎம்ஏ வந்து அட்மிட் ஆயிருக்கிற மாதிரி பயங்கர பில்டப்பாக இருக்கு. உன் ஹஸ்பண்ட் இருக்கிற லட்சணத்துக்கு இந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறதே பெரிய விஷயம். இதில் இதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது என்று திலகா வேறு அவளுடைய காதுக்குள் முணுமுணுக்க சந்தனாவின் குழப்பம் அதிகமானது. அவள் ஹரீஷுக்கு கால் செய்வதற்காக தன்னுடைய ஃபோனை வெளியில் எடுக்க, எக்ஸ்கியூஸ் மீ, நீங்கள் ஏன் இந்த ரூமுக்கு முன்னாடி நிற்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா என்று ஒரு பெண்ணின் ஸ்வீட்டான வாய்ஸ் கேட்டது. சந்தனா நிமிர்ந்து பார்க்க அங்கு டாக்டர் பிருந்தா நின்று கொண்டிருந்தாள். இங்க கதிர் ரேவதின்னு சந்தனா தயக்கத்துடன் இழுக்க, ஓ, நீங்கள் அங்கிள் ஆண்டியை பார்க்க வந்திருக்கீங்களா? அவங்க இந்த ரூமில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன வேணும்? பிருந்தா சிரித்த முகத்துடனே கேட்டாள். இந்த கொஞ்ச நாட்களாகவே பிருந்தா ஹரீஷின் பேரண்ட்ஸை ஸ்பெஷல் கேருடன் கவனித்துக் கொள்வதால் அவர்களுக்குள் ஒரு நெருக்கம் வந்திருந்தது. அதனால் இயல்பாக அங்கிள் ஆண்டி என்று அழைத்து பழகியிருந்தாள். நான் அவங்க மருமக. இந்த முறை சந்தனா சொல்லி முடிக்கும் முன்பாகவே, வா ஹரீஷ் ஒய்ஃபா நீங்க? அப்புறம் ஏன் இங்கே தயங்கிட்டு நிற்கிறீங்க, உள்ள வாங்க என்று பிருந்தா அவர்களை உள்ளே அழைத்துச் சென்றாள். பிருந்தா ஹரீஷின் பெயரை உரிமையாக சொன்னதும் அவனுடைய பெற்றோரை அங்கிள் ஆண்டி என்று கூறியதும் சந்தனாவின் மனதில் சஞ்சலத்தை விதைத்தது. இவங்களை பார்த்தா டாக்டர் மாதிரி இருக்காங்க, இவங்களுக்கும் ஹரிஷுக்கும் என்ன சம்பந்தம்? யோசித்தவளுக்கு மனது என்னவோ போல இருந்தது. ஹரிஷுக்கு சர்ப்ரைஸாக இருக்க வேண்டும் என்று நினைத்த அவள் இங்கு வரப்போவதை அவனிடம் சொல்லவில்லை. ஏற்கனவே திலகாவின் பேச்சால் மன வருத்தத்தில் இருந்த சந்தனாவிற்கு இப்பொழுது பிருந்தாவின் நடவடிக்கை ஒரு மாதிரி கலக்கத்தை ஏற்படுத்தியது. அங்கிள் ஆண்டி, உங்களை பார்க்க யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க, பிருந்தா உற்சாகமாக சொல்ல சந்தனாவை பார்த்த ரேவதியின் முகம் பூவாக மலர்ந்தது. சந்தனா, நிஜமாவே நீதானா? என்னால் நம்பவே முடியல. நல்லா இருக்கியாம்மா? நாங்களே உன்னை வந்து பார்க்கணுன்னு ஹரிக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தோம், அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு என்று அவர் யதார்த்தமாக பேச சந்தனாவிற்குத்தான் கூச்சமாக இருந்தது. சட்டென்று என்ன பேசுவது என்று தெரியாமல் முழித்த அவள், நல்லா இருக்கேன் அத்தை, உங்களுக்கும் மாமாவுக்கும் உடம்பு எப்படி இருக்கு என்று கேட்க அதிலேயே ரேவதிக்கு உச்சி குளிர்ந்து விட்டது. ஏ சந்தனா, நீ எங்க இங்க? கதிர் ரேவதிக்கான மருந்தை வாங்கி கொண்டு உள்ளே நுழைந்த ஹரிஷ் ஆச்சரியத்துடன் கேட்டான். ஏன் ஹரி, அத்தை மாமா பார்க்கறதுக்காக நான் இங்கே வரக்கூடாதா? பிருந்தாவை பார்த்து கொண்டே சந்தனா ஒரு மாதிரி குரலில் கேட்டாள். அவளை பார்த்த சந்தோஷத்தில் இருந்த ஹரிஷ் அவள் குரலில் தெரிந்த வித்தியாசத்தை கவனிக்கவில்லை. உன்னை போய் வர வேண்டான்னு யாராவது சொல்லுவாங்களா? காலையில் ஃபோன் பேசும்போது கூட நீங்கள் வரேன்னு சொல்லலையே, அதான் கேட்டேன். ஹரிஷ் எப்போதும் போல சாதாரணமாக பதில் சொன்னான். சில சமயம் சொல்லாமல் சர்ப்ரைஸாக வர்றதும் நல்லதுதான்னு தோணுது. முகத்தில் எந்த உணர்ச்சியும் இல்லாமல் சந்தனா கூற அப்போதுதான் திலகாவை பார்த்தான் ஹரிஷ். ஒரு மரியாதைக்காக வாங்கத்த என்று இயல்பாக அவன் வரவேற்க, ம் என்று வேண்டா வெறுப்பாக பதிலளித்த திலகா வேகமாக முகத்தை திருப்பிக் கொண்டார்.
அவ்வளோ கஷ்டமாக இருந்தால் இவங்களை யார் இங்கே வர சொன்னது? அப்பா அம்மா பார்த்தா என்ன நினைப்பாங்க? திலகாவின் ரியாக்ஷனை பார்த்து ஹரிஷ் மனதிற்குள் வருத்தப்பட்டான். சரி, இவங்க யாருன்னு சொல்லவே இல்லையே. சடனாக சந்தனா பிருந்தாவை காட்டி கேட்டாள். ஓ சாரி, நான் இன்னும் இவங்களை உனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கவே இல்லைல்ல. இது டாக்டர் பிருந்தா, நியூயார்க்கில் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் டைரக்டராக இருக்காங்க. என்னோட ஃப்ரெண்ட், வெல்விஷர், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம் என்று ஹரிஷ் உற்சாகமாக பதில் சொன்னான். நியூயார்க் ஹாஸ்பிட்டலில் டைரக்டராக இருக்கிற டாக்டருக்கு இங்கே என்ன வேலை? சந்தனாவிடமிருந்து கத்தி போல ஷார்ப்பாக கேள்வி வந்து விழுந்தது. அப்போதுதான் தான் அவசரப்பட்டு உளறியதை நினைத்து நாக்கை கடித்து கொண்டான் ஹரிஷ். அச்சச்சோ, என்னடா பண்ணி வச்சிருக்க ஹரிஷ், அவசரப்பட்டு நியூயார்க்னு உளறிட்டோமேடா. நம்ம ஃபேமிலி பற்றின எந்த விஷயமும் இவளுக்கு தெரியாதே, இப்போ என்ன பண்ணலாம் என்று ஒரு நிமிடம் தடுமாறியவன், இல்லை பேபி, இவங்களை இங்கே தான் பூந்தமல்லியில் என் ஃப்ரெண்டோட ஃபங்க்ஷனில் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தேன், அப்போ தான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் தான் இவங்க நியூயார்க்கில் வேலை கிடச்சி போனாங்க. இல்லை பிருந்தா என்று ஏதோ சொல்லி சமாளித்தவன் பிருந்தாவை பார்த்து கண்ணசைத்தான். அவன் சொன்னதை கேட்டு பிருந்தாவிற்கு குழப்பமாக இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்துடன் தான் அவன் அப்படி நடந்து கொள்கிறான் என்பதை புரிந்து கொண்டவள், ஆமாங்க சந்தனா, ஹரிஷை நான் இங்கே சென்னையில தான் மீட் பண்ணேன் என்று பூம்பூம் மாடு மாதிரி தலையாட்டினாள். சந்தனாவை சமாளிக்கும் வேகத்தில் ஹரிஷ் திலகாவை மறந்திருந்தான். ஹரிஷின் தடுமாற்றம், பிருந்தாவை பார்த்து கண்ணசைத்தது என்று எல்லாவற்றையும் கூர்மையான பார்வையால் கவனித்துக் கொண்டிருந்த திலகாவிற்கு ஹரிஷுக்கும் பிருந்தாவிற்கும் இடையில் ஏதோ ஒரு விஷயம் இருப்பதாக தோன்றியது. இத்தனை நாள் அவர்களை விட்டு பிரியாமல் இருந்த மகள் ஹரிஷுக்காக ஒரே நிமிடத்தில் அவர்களை தூக்கி எறிந்துவிட்டு போனது திலகாவின் மனதில் அவரையும் அறியாமல் ஒரு வன்மத்தை வளர்த்திருந்தது. இப்போது அவனுடைய செயல்கள் எல்லாமே வித்தியாசமாக இருக்க இந்த சந்தர்ப்பத்தை அவர் பயன்படுத்தி கொள்ள நினைத்தார். ஹரிஷ் இந்த கொஞ்ச நாட்களாகவே ஏஜே ஃபேமிலியை எதிர்த்து கேள்வி கேட்பதால் அனுராதா பாட்டியும் கார்த்திக்கும் அந்த கோபத்தை திலகாவிடம்தான் காண்பித்தார்கள். அதுவும் திலகா ஹரிஷை வெறுப்பதற்கு ஒரு காரணமாக இருந்தது. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு சந்தனா? நியூயார்க்கில் டைரக்டராக இருக்கிற ஒரு டாக்டர் இங்கே வந்து உன் ஹஸ்பண்டோட அம்மா அப்பாவுக்கு சேவை செய்கிறாங்களா? அப்படி என்ன இவன் பெரிய விவிஐபியா? இத்தனை வருஷம் கழித்து இப்போ தான் ஒரு வேலைக்கே ஒழுங்காக போக ஆரம்பிச்சிருக்கான். எனக்கு என்னமோ இதில் ஏதோ ஒன்று தப்பாக தெரியுது என்று திலகா தெளிவாக கொளுத்தி போடும் வேலையை செய்தார். திலகா சொல்லும் அளவிற்கு சந்தனா யோசிக்கவில்லை. ஆனால் இந்த கொஞ்ச நாட்களாகவே அக்ஷரா, கயல்விழி என்று ஹரிஷை சுற்றிலும் எப்பொழுதும் ஒரு பெண்கள் வட்டம் இருந்தது அவளுடைய நினைவுக்கு வந்தது. அதிலும் அக்ஷராவின் ஆளை விழுங்கும் பார்வை, இப்போது பிருந்தாவின் உரிமையான பேச்சு, இதெல்லாம் சந்தனாவின் மனதில் பொறாமை தீயை பற்ற வைத்தது. திலகா சொன்னதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த ஹரிஷ், அத்தை என்ன பேசிட்டு இருக்கீங்க? அவங்க ஒரு டாக்டர், இப்படி அவங்க பேரை கெடுக்கிற மாதிரி வாய்க்கு வந்ததை எதையாவது சொல்லாதீங்க என்று கோபமாக கூறினான். இப்போது கூட தன்னுடைய மனநிலையை பற்றி யோசிக்காமல் ஹரிஷ் அந்த பிருந்தாவை பற்றி கவலைப்படுவதாக நினைத்த சந்தனா அவனை வெறுமையாக பார்த்தாள். நீங்க ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அப்படிலாம் எதுவும் இல்லை. பிருந்தாவும் அவளுடைய பங்குக்கு விளக்க முயற்சித்தாள். உன் விளக்கெல்லாம் இங்கே யாருக்கு வேணும்? அதான் கையும் களவுமா மாட்டிக்கிட்டீங்களே, இன்னும் என்ன நியூயார்க்கில் டைரக்டராக இருக்கிற நீ இவனை மாதிரி ஒருத்தனுக்காக இங்கே வந்தேன்னு சொன்னால் கேட்குறவங்களை பார்த்தா எப்படி தெரியுது? திலகா வேண்டுமென்றே அந்த பிரச்சனையை ஊதி பெரிதாக்கினார். சந்தனாவிற்கு ஹரிஷின் மீது சந்தேகம் இல்லாவிட்டாலும் திலகா கேட்பதிலும் நியாயம் இருப்பதாக தோன்றியது. இல்லை, நான் ஹரிஷுக்காக இங்கே வரல, எனக்கு ஒரு கான்ஃபரன்ஸ் இருந்துச்சு. பிருந்தா மேலும் ஏதோ கூற வர ஹரிஷ் அவளை கை நீட்டி தடுத்தான். அவனுடைய பார்வை முழுவதும் சந்தனாவின் மீதுதான் இருந்தது. சந்தனா, நீ என்ன நம்பலையா? என்றைக்கும் இல்லாத ஒரு அழுத்தமான குரலில் அவன் கேட்டான். ஆனால் ஏற்கனவே மனக்குழப்பத்தில் இருந்த சந்தனாவிற்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை. அவளுடைய அந்த அமைதி ஹரிஷை காயப்படுத்த ஒரு அடிபட்ட வலியுடன் அவளை பார்த்தான். படுக்கையிலிருந்து எழுந்து உட்கார்ந்த ரேவதி, சம்மந்தி, நீங்க ஏதோ அவசரப்பட்டு வார்த்தையை விடுறீங்க. பிருந்தா ஹரியோட நல்ல ஃப்ரெண்டு, எங்களுக்கு கூட நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கா. நீங்க நினைக்கிற மாதிரி ஹரி தப்பான வழிக்கு போற ஆள் கிடையாது என்று கூறினார். எந்த அம்மா தான் அவங்க பையன் தப்பு பண்ணதை ஒத்துக்குவாங்க? திலகா முகத்தை சுளித்து கொண்டே சொல்ல ஹரிஷின் முகம் கோபத்தில் சிவந்தது. அத்தை, நீங்க அளவுக்கு மீறி போறீங்க, அவன் கடுமையாக கூற. இல்லை, நான் சொல்றதுல என்ன தப்புன்னு கேட்குறேன். இத்தனை வருஷமா நீ யூஸ்லெஸ்ஸாக இருந்தாலும் அட்லீஸ்ட் என் பொண்ணுக்கு உண்மையா இருக்கேன்னு நினைச்சேன். கடைசியில் அதுவும் இல்லைன்னு ஆயிடுச்சே. இனி எதுக்காக என் பொண்ணு உன் கூட வாழணும்? திலகா வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு படுத்திருந்த கதிருக்கு கடைசியாக திலகா பேசியது பயங்கர கோபத்தை ஏற்படுத்தியது. அவருடைய இதயம் வேகமாக துடிக்க மானிட்டரில் இருந்து தாறுமாறாக சத்தம் வந்தது. அப்பா, என்னாச்சு உங்களுக்கு? ஹரிஷ் அவரிடம் பதற்றத்துடன் ஓடினான். அதை பார்த்து சந்தனாவிற்கே ஒரு நிமிடம் குற்ற உணர்ச்சி ஆகிவிட்டது. அம்மா போதும், நீங்க இங்கிருந்து கிளம்புங்க என்று மெதுவாக கூறினாள். எனக்கு மட்டும் என்ன இங்க இருக்கணும்னு ஆசையா? ஆமா, இதுக்கு மேல உனக்கு மட்டும் இங்க என்ன வேலை? ஒழுங்கா என் கூட வா என்று சந்தனாவின் கையை பிடித்து இழுத்தார். அத்தை, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பேசுறதுக்கு முன்னாடி எதையுமே யோசிக்க மாட்டீங்களா? அதுவும் ஹாஸ்பிட்டலில் வந்து ஏன் இவ்வளோ இன்டீசெண்டாக பிஹேவ் பண்றீங்க? முதல்ல இங்கிருந்து வெளியே போங்க. தன் கண்ட்ரோலை இழந்த ஹரிஷ் ஆத்திரத்துடன் கத்தினான். பாத்தியா சந்தனா, நீ கம்பல் பண்ணி கூப்பிட்டதுனால தான் நான் இங்கே வந்தேன். கடைசியில் உன் ஹஸ்பண்ட் எனக்கு என்ன மரியாதை கொடுக்குறான்னு பார்த்தில்ல? இப்போ கூட உனக்கு இந்த அம்மா முக்கியமாக தெரியலல்ல? சென்டிமெண்ட்டாக பேசி சந்தனாவை பலவீனமாக்கினார் திலகா. ஹரிஷ் ஏதோ சொல்ல வர திலகா அவனை பேச விடாமல் கத்திக்கொண்டே இருந்தார். கதிரையும் ரேவதியையும் பார்த்த அவர், உங்க மகன் யூஸ்லெஸ் மட்டும் இல்லை, எப்ப பார்த்தாலும் எங்க ஃபேமிலியில் ஏதாவது ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கான். உங்க மகனால் எங்க நிம்மதியே போச்சு என்று அவள் பேச பிருந்தாவிற்கு பொறுமை குறைந்து கொண்டு வந்தது. ப்ளீஸ் மேடம், நீங்கள் எதுவாக இருந்தாலும் உங்கள் வீட்டில் போய் பேசிக்கோங்க. இவங்க ரெண்டு பேரும் பேஷன்ஸ், நீங்கள் இப்படி பேசுறது அவங்க உடம்பை பாதிக்கும் என்று முடிந்தவரை அமைதியாக சொன்னாள். இப்போ நான் என்ன தப்பாக சொல்லிட்டேன்னு கண்டவங்களே எனக்கு அட்வைஸ் பண்ணுறீங்க?
அப்போதும் அடங்காத திலகா இடுப்பில் கை வைத்து கொண்டு பேச ஆவேசமாக முன்னால் வந்த ஹரிஷ், நீங்க இப்படியே பேசிக்கிட்டு இருந்துட்டு அப்புறம் நான் உங்ககிட்ட முரட்டுத்தனமா நடந்துக்கிட்டேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. அந்த முழு அறையும் ஒரு நிமிடம் நிசப்தமானது. திலகா ஹரிஷை அதிர்ச்சியுடன் பார்க்க, நீ என் அம்மாவை அடிக்க போறியா ஹரி? சந்தனாவின் அழுத்தமான குரல் அந்த அமைதியை கிழித்து கொண்டு கேட்டது. நீயும் என்ன நம்பல சந்தனா, இதுக்கு மேல பேச எதுவும் இல்லை, ஹரிஷ் வருத்தத்துடன் சொல்ல சந்தனா அமைதியாக அவனை பார்த்தாள். நீ என்ன 2 அடி அடிச்சிருந்தா கூட இவ்வளோ வலிக்காது. ஆனா இந்த பார்வை உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லைங்கிறத திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துது என்று கண்களில் வலியுடன் கூறியவன் திலகாவின் கையை விட்டான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.